அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமைங்க. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வழிபாடுகளும் பரிகாரங்களும் செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் செய்யும்போது சீக்கிரமாகவே நமக்கு பலன் கிடைக்கும். கடன் பிரச்சனையிலேருந்து ஈஸியாக மீண்டு வந்துடலாம். இது குறித்து காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. ஒரு ஸ்பூன் கல்லுப்பை பயன்படுத்தி அந்த பரிகாரத்தை செய்யலாம். இது செய்வதன் மூலமாக ஒரே நாள்லேயே நம்முடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கான வழி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இதுக்கு எந்த ஒரு பூஜைகளும் வழிபாடுகளும் இல்லைங்கிறதுனால எல்லாருமே வந்துட்டு செஞ்சு பலனடையலாம். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் பார்த்து பலனடையுங்க. இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அதாவது புதன்கிழமை மார்ச் 20ஆம் தேதி ஏகாதசி திதி வருதுங்க. மாதந்தோறும் வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசின்ட்டு 2 ஏகாதசி திதிகள் வரும். இதில் ஒவ்வொரு மாதத்தோடையும் சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசிக்கு தனி சிறப்பு உண்டு அப்படின்னே வந்து சொல்லலாம். மார்கழி மாதத்தில் வர ஏகாதசி எப்படி நம்ம வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்கிறோம், அதே மாதிரியே இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி திதிக்கும் நிறைய சிறப்பு வந்து உண்டு. இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசியை விஜயா ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது குறித்து 15 நாட்களுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இப்போ வரது பார்த்தீங்கன்னா வளர்பிறை ஏகாதசி திதி. இந்த வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி திதியை ஆமலகி ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாளில் மகாவிஷ்ணுவை வீட்டில் வழிபாடு செய்யறதும் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யறதும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இந்த நாளில் வீட்டில் நெல்லிக்காய் மரம் இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது சின்ன நெல்லிக்காய் மரமாக இருந்தாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி, அந்த மரத்துக்கு கீழே அந்த மரத்தை கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு நீர் தெளித்து கோலமிட்டு சந்தன குங்குமம் பொட்டிட்டு அந்த மரத்தை 3 முறை நீங்கள் சுற்றி வந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டில் நிரந்தரமாக மகாலட்சுமி தாயார் வந்து குடியேறுவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் நிறைய பேர்த்து வீடுகளில் நெல்லிக்காய் மரம் இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமம். ஆனால் துளசி செடி வந்து கண்டிப்பாக வந்து வச்சிருப்போம் இல்லையா? அது மாதிரி நெல்லிக்காய் மரம் இல்லாதவங்க துளசி செடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல நீங்கள் சுத்தம் பண்ணி கோலமிட்டு இதே போல் அந்த இலைகளில் மஞ்சள் குங்குமமோ சந்தன குங்குமமோ போட்டுட்டு அதற்கு முன்பு ஏதாவது ஒரு சின்ன நிவேதனம், சர்க்கரை பொங்கலோ இல்லை ஏதாவது ஒன்று வந்து செஞ்சு ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம் இதெல்லாம் காட்டி துளசி செடி நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாலுமே நம்முடைய வீட்டில் பணம் வந்து வற்றாமல் பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
மேலும் இப்படி செய்வதன் மூலமாக கோதானம் செய்த பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது பசுவை தானம் பண்ணோம்னா எத்தனை பலன்கள் கிடைக்குமோ அதே பலன் வந்து நாளைக்கு நீங்கள் துளசி செடியை வழிபாடு செய்யும்போது கிடைக்கும். சரி, இது போல் துளசி செடியை வழிபாடு செய்கிறது, நெல்லி மரத்தை வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் அந்த செடி மரம் இருந்துச்சுன்னா நீங்கள் செய்யலாம். இப்போ அந்த மாதிரி மரம் செடியெல்லாம் எங்கள் வீட்டில் இல்லை, எங்களுக்கும் வந்து இந்த பலனெல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறவங்களுக்காக தான் இந்த பதிவு. பொதுவாகவே மகாவிஷ்ணுக்கு உகந்த நாள் அப்படின்னு பார்க்கும்போது புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமையும் சொல்லுவோம். அதுவும் இந்த புதன்கிழமை நாளோட சேர்ந்து நமக்கு ஏகாதசியும் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஏகாதசியும் பெருமாளுக்குரிய நாள் தான், புதன்கிழமையும் பெருமாளுக்குரிய நாள் தான். ரெண்டும் சேர்ந்து நமக்கு ஒன்றா அமைஞ்சிருக்கிறதுனால அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்க போகுது. எந்த வீட்டில் பெருமாள் வழிபாடு செய்கிறாங்களோ அந்த வீட்டுக்கு கூப்பிடாமையே மகாலட்சுமி தாயாரும் வந்துருவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால ஏகாதசி திதி என்று நீங்கள் பெருமாள் வழிபாடு செஞ்சீங்கன்னாவே மகாலட்சுமி தாயாரும் மனம் குளிர்ந்து வற்றாத செல்வத்தை நமக்கு வாரி வழங்குவாங்க. சரி, அது மாதிரி பலன் கிடைக்கணும்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். நாளைக்கு முழுமையுமே வந்து நமக்கு ஏகாதசி திதி இருக்குது. இப்போ நான் சொல்கிறத வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே போதும். இப்போ தூங்கி எழுந்ததும் நாள் முழுவதும் நமக்கு டைம் இருக்குது இல்லையா? இந்த நேரத்தில் ஒரு 11 முறை மட்டும் நீங்கள் நான் சொல்கிற இந்த ஒரு ஒரு மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாவே அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா காலையில் தூங்கி எழுந்ததுமே உங்களுடைய காலை கடன்களை முடிச்சுட்டு வெறும் வயிற்றில் தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டு இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னாலுமே அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா அசைவம் செய்வாங்க, சாப்பிடுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அதெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை சொல்கிறது அப்படிங்கிறது வந்து சரிப்பட்டு வராது. நல்லா வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் பீரியட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கூட மந்திரங்கள் எல்லாம் சொல்லலாம், தவறு கிடையாது. ஆனால் அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா வந்துட்டு மந்திரம் சொல்லக்கூடாது. அதனால நம்ம எதுக்கும் வெறும் வயிற்றுலேயே சொல்லிட்டோம் அப்படிங்கும்போது நமக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும் இல்லையா? அதனால அந்த மாதிரி சொல்லுங்க. இல்லை எங்கள் வீட்டிலலாம் நான்வெஜ் எல்லாம் செய்ய மாட்டோம், நாங்கள் சைவம் தான் சாப்பிடுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மந்திரத்தை இரவு 12 மணிக்குள்ளே எப்போ சொன்னீங்கன்னாலும் அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இந்த மந்திரத்தை வெறும் பண தேவைக்குன்ட்டு மட்டும் இல்லைங்க. இப்போ குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு காதல் கை கூடாமல் இருக்குதுன்ட்டு வருத்தப்படுறவங்களுக்கு, நல்ல வேலை கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் அமைதி எல்லாமே பெருகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு பயன்படும் வகையில் தான் இருக்க போகுது. மேலும் நம்ம வாழ்க்கையில் உள்ள பண தடை அப்படிங்கிறத வந்து நீக்கி செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு மந்திரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த ஒரு மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னாவே மகாலட்சுமி தாயாருடைய மனமும் குளிரும், மகாவிஷ்ணுவோடைய மனமும் வந்து குளிரும். இது சாதாரண நாட்களில் சொல்லும் போதே அற்புதமான பலன்களை கொடுக்கும். அப்படிங்கும்போது மகாவிஷ்ணுவுக்கு உரிய ஏகாதசி திதி என்று புதன்கிழமை நாளில் இந்த மந்திரத்தை சொல்லும்போது கட்டாயம் உங்களுக்கு பலன் கிடைத்தே தீரும். இப்போ நான் மேலே சொன்னேன் இல்லையா, நெல்லி மரம் மற்றும் துளசி செடி வழிபாடு, அதெல்லாம் செஞ்சீங்கன்னாலுமே நீங்கள் இந்த மந்திரத்தையும் வந்து சொல்லலாம். இன்னும் உங்களுக்கு பலன் வந்து அதிகம் கிடைக்கும். சரி, என்ன மந்திரம் அப்படின்னு வந்து நானும் சொல்கிறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்து கொடுக்குறேன். ஓம் லலிதம் ஸ்ரீதரம், ஓம் லலிதம் பாஸ்கரம், ஓம் லலிதம் சுதர்சனம். லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம். இதுதாங்க அந்த மந்திரம். இது வந்து செல்வ வளத்தை வாரி வழங்குவதிலும் மேலும் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் தரக்கூடிய மந்திரமாக இது இருக்குது. மேலும் பண வரவுல உண்டாகக்கூடிய தடைகள், நன்மைகள் வரலாம் அப்படின்னு இருக்கும்போது கர்மாவின் காரணமாக ஏற்படக்கூடிய தடைகள் இதெல்லாம் வந்து விலகணும் அப்படின்னா இந்த ஒரு வரியும் நீங்கள் சேர்த்தி சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லலிதம் லம்போதரம், லலிதம் லம்போதரம், லலிதம் லம்போதரம். இதுதான். இப்போ நான் வந்து உங்களுக்கு ரெண்டு விதமான மந்திரங்கள் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். இது ரெண்டையுமே நீங்கள் சொன்னீங்கன்னாலும் அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இன்னொரு சின்ன குறிப்பு, இப்போ காலையில் நீங்கள் வெறும் வயிற்றில் சொல்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி சொல்கிறதுக்கான பாக்கியம் உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா வாயில் ஒரே ஒரு ஏலக்காயை வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லும்போது இன்னும் உங்களுக்கு அதிகமான பலன்கள் வந்து கிடைக்கும். எண்ணிலடங்காத நன்மைகள் கிடைக்கும். நீங்கள் கேட்டதையும் தாண்டி இன்னும் அற்புதமான பலன்களை வாரி வழங்குவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாவிஷ்ணுக்கு பிடிச்சதும் இந்த ஏலக்காயை சொல்லலாம், மகாலட்சுமி தாயாருக்கு பிடிச்சதும் இந்த ஏலக்காயை சொல்லலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் காலையில் எதுவும் சாப்பிடாம வெறும் வயிற்றுல ஒரு ஏலக்காயை வாயில வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லை எங்களால் வெறும் வயிற்றுல சொல்ல முடியலை, மறந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க நாளை இரவு 12 மணிக்குள்ள எப்போ வேணாலும் சொல்லுங்க. ஆனால் அசைவம் சாப்பிடாமல் இருந்தால் மட்டும் சொல்லுங்க. அது ஒன்று தான் ரூல்ஸு. மாதவிடாயாக இருந்தால் கூட சொல்லலாம், ஆனால் அசைவம் சாப்பிட்டுருந்தா மட்டும் சொல்லக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.